ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. வீட்டில் வந்து அதிகமாக தேங்காய் இருக்குது அப்படின்னா இந்த ஸ்வீட்டை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான தேங்காய் ஸ்வீட் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இது செய்கிறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கலாம். அதில் நான் ரெண்டு கப்பு வந்து தேங்காய் பீசஸை சேர்த்துக்கிட்டேன். நான் ஒரு பெரிய தேங்காய் ஒன்று எடுத்துகிட்டு அதில் வந்து பின்னாடி ப்ரௌன் கலர் பாட்டெல்லாம் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதை நல்லா பூவாட்டம் அரைச்சிட்டு வந்துட்ட பின்னாடி ரெண்டு ஏலக்காய், ஒரு எட்டுலேருந்து பத்து முந்திரி, அதோட வந்து தண்ணி ஒரு அரை கப்பு தண்ணி சேர்த்துட்டு நம்ம மிக்சியில் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக எவ்வளோ முடியுதோ அவ்வளோ அரைச்சிட்டு வந்துடலாம். இது மாதிரி மையாக அரைச்சிக்கோங்க. அதோட எந்த பேனில் செய்ய போகிறோமோ அந்த பேன் வந்து அடிகனமான பாத்திரமாக இருக்கணும். அதை மட்டும் கொஞ்சம் கவனத்துக்கு பார்த்துட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு ஒரு கப்பு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கிட்டேன். அதோட வந்து கொஞ்சம் நேரம் அப்படியே ரெண்டு நிமிஷம் கிண்டிட்ட பின்னாடி பால் நல்லா பொங்கிட்ட பின்னாடி இந்த அரைச்சி வச்சோம் இல்லையா தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கரலாம். அதோட சுகர் வந்து ஒரு கப் சேர்த்துக்கலாம். இது கொதிச்சுட்டு அப்படியே தெறிக்கும். அதனால் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம் ஹை ஃப்ளேம்னு மாற்றி மாற்றி சேர்த்து கலந்துக்கோங்க. இது மாதிரி நல்லா சீனி தேங்காய் பேஸ்ட் எல்லாம் சேர்ந்து நல்லா cook ஆகட்டும். அதோட பால் மாவு சேர்த்தோம்னா இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னா ரொம்ப பால்கோவா, அது மட்டும் இல்லாமல் காஜி கத்துலிலாம் சாப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும். ஸோ வந்து பால்கோவா மாதிரி வேணும்னா ஒரு அரை கப்பு வந்து பால் மாவு சேர்த்துக்கலாம். நான் பத்து ரூபா பேக்கெட் பால் மாவு தான் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நான் ஹை ஃப்ளேம் மீடியம் ஃப்ளேம் அப்படியே மாற்றி மாற்றி வச்சுட்டு cook பண்ணிக்கிட்டேன். இது இப்போ நம்மளுக்கு பாத்திரத்தை ஒட்டாமல் வர்ற வரைக்கும் நம்ம கலந்து விட்டுக்கலாம். இந்த ஸ்வீட் கண்டிப்பாக வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். அவ்வளோ ருசியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ட்ரை பண்ணுங்கள். இப்போ இது நல்லா கட்டி ஆயிடுச்சு இல்லையா? ஸோ இருந்தால் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. அப்போ இன்னும் டேஸ்ட் அதிகமாக இருக்கும். இதுக்கு நான் மொத்தம் இந்த ஸ்வீட்டுக்கு வந்து மூணே மூணு டேபிள் ஸ்பூன் தான் நெய் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது நல்லா பாத்திரத்தை விட்டு நல்லா வந்துருச்சு. நல்லா கடாயை விட்டு நல்லா வர்ற வரைக்கும் நல்லா திக் பேஸ்ட் ஆக்கிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து இந்த பேடா ஷேப் செய்ய முடியும், இல்லாட்டிக்கு செய்ய முடியாது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு தட்டு மாற்றிக்கலாம். தட்டில் வந்து மாற்றிட்டு இதை வந்து கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு ஆறட்டும். நல்லா ஆறிட்ட பின்னாடி உங்களுக்கு எந்த ஷேப்பில் செய்யணுமோ செஞ்சு சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ரெடி பண்ணுங்களா, சீக்கிரமாகவே ஆயிரும். அதோட குட்டி குட்டி பேடா ஷேப் எடுத்துக்கிட்டேன். ரவுண்ட் பால் மாதிரி பண்ணிவிட்டு இது மாதிரி தம்மில் இப்படி லைட்டாக வந்து ப்ரெஸ் கொடுத்துக்கோங்க. அதோட உங்கள் வீட்டில் என்ன ட்ரை நட்ஸ் ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்கோ அது மேலே அலங்கரிச்சிட்டா போதும். நம்மளோட சூப்பரான தேங்காய் ஸ்வீட் ரெடி ஆயிருச்சு.
இந்த தீபாவளிக்கு முடிஞ்சால் இந்த ஸ்வீட்டை ரெடி பண்ணி வீட்டில் உள்ளவங்க எல்லாத்துக்கும் கொடுத்து என்ஜாய் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்சா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோடு ஷேர் பண்ணி விடுங்க. நான் இன்றைக்கி பிஸ்தாவை வந்து குட்டி குட்டியாக பீசஸ் மாதிரி பண்ணிவிட்டு சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் மேலே டெக்கரேட் பண்ணோம்னா நம்ம ஸ்வீட் ஷாப்பில் கிடைக்கிற ஸ்வீட் மாதிரி இருக்கும், அதனால தான். Okay friends, thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.